அன்பு குழந்தைகளுக்கு வணக்கம் வணக்கம் அன்பு குழந்தைகளே உயிர் எழுத்துக்கள் மொத்தம் பன்னிரெண்டு ஆயுத எழுத்து ஒன்று ஆ அம்மா ஆ இம்மா அம்மா ஆ ஆடு ஆ டு ஆடு இ

லி ஏனி ஏனி ஐ ஐந்து ஐ இந்து ஐந்து ஓ ஒட்டகம் ஓ ஏ ட க இம் ஒட்டகம் கட்டகம் ஓடம் ஓ ஓடம் அவ் அவ்வையார் அவ் வை யா இர் அவ்வையார் அக் எக்குவால் ஏ இக் கூ வா இல் எக்குவால் நன்றி குழந்தைகளே